தருமபுரி மாவட்டத்தில் பாமக சார்பில் நடைபெறவுள்ள கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு கோரி வணிகர்களை பாமகவினர் சந்தித்தனர். தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றக் கோரி அக்டோபர் நான்காம் தேதி மாவட்டம் முழுவதும் பாமக சார்பில் அரை நாள் கடையடைப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரூரில் நகர செயலாளர் பேக்கரி பெருமாள் தலைமையில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இல வேலுசாமி, பாமக மாவட்ட செயலாளர் அரசாங்கம், இளைஞர் அணி மாநில செயலாளர் பி வி செந்தில், மாவட்ட தலைவர் அல்லிமுத்து உள்ளிட்ட பாமக நிர்வாகிகளும் பாஜக, அமமுக உள்ளிட்ட தோழமை கட்சியினரும் வீதி வீதியாக சென்று வணிகர்களை சந்தித்து துண்டறிக்கைகளை வழங்கி போராட்டத்துக்கு ஆதரவு கோரினர். இதனிடையே இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மரக்காணம் கலவரத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பாமக நிர்வாகிகள் நாற்பத்தி இரண்டு பேர் மீது பதியப்பட்டிருந்த பொய் வழக்கை சேலம் குற்றவியல் நீதிமன்றம் ரத்து செய்து அனைவரையும் விடுதலை செய்தது.
தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதை கண்டிச்சு நாங்கள் சேலம் மாநகரத்துல ஒரு ஓரமா நின்று கோஷம் போட்டுட்டு இருந்தோம். எங்க மேல ஒரு பொய்யான வழக்கை என்று இருந்த ஆட்சியாளர்கள் போட்டு சிறையில அடைத்தார்கள். அந்த குண்டர் அடைக்கப்பட்ட நாங்கெல்லாம் நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நாட்கள் சிறையிலே இருந்தோம். நாங்கெல்லாம் குற்றமற்றவர்கள் என்று சொல்லி மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் எங்களை விடுவித்திருக்கிறார்.
இதனிடையே கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறை பேரூராட்சி கூட்டம் அதன் தலைவரும் பாமக மாவட்ட செயலாளருமான மா க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருவிடைமருதூர் சட்டப்பேரவை உறுப்பினர் கோவி செழியனை அமைச்சராக்கியதற்காக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் நடைபெற்ற ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டத்தில் இருந்து பாமகவை சேர்ந்த ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன் தலைமையில் பாமக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வளர்ச்சிப் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் இதுகுறித்து கேட்டால் ஒன்றிய குழு தலைவரும் வட்டார வளர்ச்சி அலுவலரும் பதில் அளிப்பதில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.